Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குல போண்டா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ எப்படி இந்த மரவள்ளி கிழங்குல போண்டா செய்யலான்றது நம்ம பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாங்க. அதாவது டேஸ்ட்டும் கூட செம்மையாக இருக்குது. அதாவது இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கிழங்கு வந்து அவிக்கிறது பார்த்தீங்கன்னா இட்லி குண்டால வச்சு தான் வேக வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் கிழங்க வச்சுட்டு நம்ம மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா பூத்து வெடிச்சு வருங்க அந்த கிழங்கு. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அப்படியே ஆற வச்சு எடுத்து மசிச்சுக்க போகிறோம். இப்போ மசிச்சு வச்சாச்சுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கரண்டி விட்டு நல்லா மசிச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போ ஒரு ஃபேன் ஒன்று சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இது கூட பச்சை மிளகாய் வந்து ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களோட காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் வந்து பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ அந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு லைட்டாக வந்து வதங்கினா போதுங்க. உங்களுக்கு காரம் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. நான் காரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன். எனக்கு காரம் அதிகமாக தேவையில்லை. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எந்த ஸ்டேஜில் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நான் வந்து கரம் மசாலா வந்து சேர்க்க போகிறேன். அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து நீங்கள் சிக்கன் 65 மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்து செய்கிறதுனால நமக்கு வந்து சிக்கன் 65 சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டில் வந்து கிடைக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை போல் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா வதங்கணும். இதில் இருக்கிற அந்த மசாலாவும் நல்லா வதங்கி நம்ம எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். இப்போ இதை வதக்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்குதுங்க. சூப்பராக இருக்குதுங்க வாசனை. இப்போ இந்த சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வந்து சிக்கன் 65 வாங்கி சாப்பிட்ற அந்த பக்குவத்தில் வந்து கிடைக்குங்க. இந்த மரவள்ளி கிழங்குல ஈஸியாக இந்த போல் வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது மரவள்ளி கிழங்கு போலவே தெரியாது. நம்ம இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு இந்த மசாலாலாம். இப்போ நாம் வேக வச்சு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கை வந்து இதோட கொட்டி நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா மசிச்சு விட்டுட்ருக்கோம். இப்போ இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டு நம்ம திரும்பவும் நல்லா கை விட்டு நல்லா மசிச்சு எடுப்போம். அதனால் இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஃபுல்லாகவே மசிச்சு எடுத்துட்டோம். இருந்தாலும் பவுலில் போட்டு நம்ம வந்து பால்ஸாக வந்து உருட்டி எடுக்க போகிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு வந்து எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க.
உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ பெருசானாலும் சரி சின்னதானாலும் சரி போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டு நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்காக. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இது போல் ஒரு ஒரு உருண்டையை நம்ம வந்து பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இது போல் கண்டிப்பாக வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா நிறையவே ரெசிபிஸ் வந்து செய்யலாங்க சூப்பராக. இப்போ நம்ம இந்த ஸ்டைலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு போண்டா தான் வந்து செய்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த போண்டா பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாஸ்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட செம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஒரு ஒரு பால்ஸாக இதை வந்து இந்த மாதிரி உருட்டி நம்ம வந்து வச்சுக்கலாங்க. இப்போ உருட்டி வச்சு அந்த பால்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு ஓரமாக வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுல்லே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கப்பு வந்து அதாவது பஜ்ஜி மாவு வந்து எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா அந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது நம்ம பஜ்ஜி போடுற அந்த பக்குவத்தில் தான் அந்த மாவை வந்து நல்லா தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டையை எடுத்து நம்ம அந்த மாவில் வந்து டிக் பண்ணி நம்ம வந்துட்டு இப்போ வந்து எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் வந்து போட்டு பொரிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு ஒரு உருண்டைகளை அந்த எண்ணெயில் வந்து இறக்கிடலாம். இப்போ நாம் வந்து எண்ணெயில் வந்து வேக வைக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு உருண்டையை வந்து இதில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்குள்ளே ஏற்கனவே வந்து வேக வச்சது தான், இருந்தாலும் நமக்கு வந்து மேலே இருக்கிற அந்த பஜ்ஜி மாவு வந்து நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா திருப்பி கொடுத்துக்கலாங்க. இப்போ இது போல் வந்து நம்ம தயார் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ஈஸியாக வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து மரவள்ளி கிழங்கு போண்டா வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த போண்டாவை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போண்டாவை நான் வந்து பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நமக்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு என்ன வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம செஞ்ச உடனே நமக்கு வந்து இது white sauce and tomato chilli sauce இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது போல் நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கேன். மறக்காமல் நீங்களும் வந்து வீட்டில் மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதை போல் போண்டா வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நமக்கு கடைகளில் விற்கிற அந்த சிக்கன் 65 சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டில் கிடைக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் வந்து சிக்கன் 65 மசாலாலாம் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது கரம் மசாலாலாம் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஸ்பைசஸாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேலே நல்லா வெந்து போய் இந்த சாஸ்லாம் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அல்டிமேட்டாக வாயில் வச்ச உடனே எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் நீங்களும் வந்து வீட்டில் இது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.